ஆஸ்திரேலியாவில் இப்போ பெரிய protest ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எதுக்காக அந்த protest பண்ணுறாங்கன்னா, ஆஸ்திரேலியன்ஸுக்கு வேலை கிடைக்கிறது இல்லை, அதே மாதிரி ரூம் ரெண்ட்ஸ் எல்லாம் அதிகப்படுத்துகிறாங்க அப்படின்னு. ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியன்ஸுக்கு மட்டும்தான், இமிகிரேட்லாம் ரொம்ப கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த protest நடக்குது. அடுத்ததாக கனடாலையும் வரும் பதிமூணாம் தேதி protest பண்ண போகிறாங்களாம். முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியாவில் நார்த் சைடில் உள்ளவங்கலாம் பாதி பேர் லண்டனில் தான் இருக்காங்க. அவனுங்க லண்டனில் என்ன பண்ணி வச்சிருக்கானுங்கிறத பெஸ்டிங் வாய்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐடியில் ஒருத்தர் போட்டிருக்காரு. அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், நீங்களே பாருங்க.
லண்டன் மாநகரத்துல இப்படிப்பட்ட இடமும் இருக்கு. இது வந்து இந்தியர்கள் இருக்கிற இடம். அதுலயும் நம்ம இந்தியாவோட வடக்கு பகுதியில் இருக்கிற மாநிலங்கள்ல சேர்ந்த குடும்பங்கள் வாழ்ற இடம் இது. அடே அப்பா, இங்க தாங்க பார்க்கலாம். துப்பி வச்சிருக்கிறது எப்படிதான் உன்னால துப்ப முடியுது? உன் வீட்டுக்குள்ள துப்புவியா? நான் இந்த நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணி பேசல. அது எப்படிப்பா பல ஏரியால சுத்தமா இருக்கீங்க, இந்த ஒரு இடத்துல இந்தியர்கள் அதிகமா இருக்கும்போது மட்டும் மொத்தமானத்தையும் வாங்கிட்டு போறீங்க, அது எப்படி? அது உண்மையிலேயே இந்த விஷயத்த தமிழர்கள் செய்யறதே இல்லைங்க. தமிழர்களோட வீடு அருமையா சுத்தமா இருக்குங்க. நான் என்னோட அனுபவத்துல சொல்றேன், பார்த்துட்டேன். இந்த இடம் வந்து அதிகமா நம்ம இந்திய தேசத்தின் எல்லை கோடுகள் இருக்குல்ல, வடக்க அந்த பக்கமும் இந்த பக்கமும் இருக்கிறவங்க, குஜராத், மகாராஷ்டிரா, பீகாரு, பங்களாதேஷ், இந்த இந்தியால இருக்கவங்க, பங்களாதேஷ்காரங்க கூட அந்த பக்கம் இருக்கான். இந்த மாதிரி துப்புறத்துக்கு உனக்கு எப்படிப்பா மனசு வருது? அப்ப இந்த மாதிரி உலகத்துல எங்கேயுமே துப்பலையே. அப்புறம் ஒரு இடத்துல அநியாயத்துக்கு அமோனியா ஸ்மெல்லு, அப்ப அந்த இடத்துலயே சிறுநீர் கழிக்கிறதும் அது எப்படி முடியுதுன்னு தெரியல. எவ்வளவோ சுத்தமான ஏரியாக்கள் லண்டன் முழுக்க அத்தனை தெருக்களும் சுத்தமா இருக்கு. அது இந்தியர்கள் இருக்க இடம் மட்டும் இப்படித்தான் நாங்க வச்சிருப்போம், இங்க தான் துப்புவோம்னா எப்படி? இதுக்கே அவமானமா இருக்கு சில நேரம். இந்தியாவுக்கு மரியாதையே இல்லை இங்க.